ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்ன பார்க்க போகிறோம்னா காராமணி வச்சு சொரக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காராமணி வச்சு சொரக்காய் குழம்பு வச்சோம்னா நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு வேக வைக்கிறேன். வேக வைக்கிறதுக்கு அப்புறம் இதுக்கு பாருங்க, சொரக்காய் தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து அடுத்த அடுப்பில் ஆஃப் ஆன் பண்ணி வச்சுட்டு இதை வந்து குழம்பு தாளிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணாமே வச்சுட்டேன். லாஸ்ட்டு தான் அடுப்பு ஆன் பண்ணேன். அடுப்பு ஆன் பண்ண மறந்துட்டேன். கொஞ்சம் லேட்டாக ஆனால் நல்லா வெந்துருச்சு தான், பரவாயில்லன்ட்டு நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வச்சேன். இப்போலாம் ஞாபகம் மறதி நிறைய ஆயிடுது, என்ன பண்ணுறது. இப்போ வந்து கடாயை வச்சாச்சு. கடாயை நல்லா சூடானோன்னு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா சூடானா கடுகு தான் சேர்க்க போகிறோம். இந்த காராமணி குழம்பு, இந்த சொரக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது இந்த பெரிய காராமணி எங்கே வாங்கினேன்னா இளம்பிள்ளை போய்ட்டு வர வழியில் தான் வாங்கினேன். அதனால் நவதானியம் மட்டும் தான் இருந்துச்சு அங்கே. நிறைய தானிய வகைகள் இருந்துச்சு. அதை வந்து இந்த மொச்சக்கொட்டையும் இந்த இப்போ காராமணியும் வாங்கினோம். மற்றபடி எல்லா வகையும் இருக்குது. நமக்கு அந்த பேரே தெரியாது. அந்த வகை ஃபுல்லாக நிறைய இருக்குது. அந்த இது இன்னொரு டைம் போனால் அந்த வீடியோ எடுக்கிறேன். நிறைய வகைகள்லாம் நான் பார்த்ததே இல்லை. அந்த மடம் ப பயிர் வகைகள்லாம் நிறைய நிறைய இருந்துச்சு. நம்ம தான் ரெண்டு போதும்னு சொல்லி இந்த ரெண்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுலேருந்து அம்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போனாங்க. அதை தான் இன்றைக்கி வச்சு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு குழம்பு வைக்கிறேன். வெங்காயம் வந்து கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் அம்மா இப்படி கேட்டுகிட்டு இருந்தாங்க, சொரக்காய் வச்சு எப்படி குழம்பு வைப்ப அப்படிலாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து இங்கே ஒரு வாரம் ஃபுல்லாக இருந்தாங்களா. நான் ச வீட்டிலலாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க. எல்லா வேலையும் செஞ்சு சமைக்கிறது இதெல்லாம் பண்ணோன்னே எங்கள் அம்மா வந்து நான் சமையல்லாம் நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு போனாங்க. அது வரையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்ந்து பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு அடுத்து தக்காளி தான் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாரி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்க்காதனால ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். புளி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு தக்காளி போதும். நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பச்சை வாடை போய்ட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காராமணி வந்து நான் அவிச்சு தாளித்து கூட சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நூ ஒரு கிலோவே நூற்றி இருபது ரூபா தான், பரவாயில்ல. இங்கே வந்து டிமார்ட்டில் வந்து இந்த பயிர் வகைகள் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். அங்கே வந்து பரவாயில்ல, நூற்றி இருபது ரூபா தான். மொச்சக்கொட்டை வந்து நூறுரூபா தான். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. நல்லா எல்லா நிறைய இருந்துச்சு. அது பேர்லாம் தெரியல. இன்னொரு டைம் போனால் நெக்ஸ்ட் டைம் போகும்போது நிறைய வீடியோ எடுக்கும் வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய பயிர் வகைகள், மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை இன்னும் நிறைய நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ நான் பார்த்தது கூட இல்லை. அந்த பயிர் வகைகள்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ தக்காளியை சேர்த்து நான் வதக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
இன்னும் எனக்கு சரியாகவே ஆகலை. தொண்டை வந்து சரியான வலியாக தான் வலிக்குது. நானும் உப்பு தண்ணியெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணி பார்க்குறேன். சுடு தண்ணி தான் குடிக்கிறேன், இன்னும் சரியாகலை. என்ன பண்ணால் சரியாகும்னு தெரில. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சே உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சாரி, உப்பு சேர்த்துனா வெங்காயம் தான், தக்காளி நல்லா வதங்கணும். தோல் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தான் அடுப்பே ஆஃப் பண்ண ஆன் பண்ணேன் பாருங்கள். ஆஃப் பண்ணி ஆன்லேயே தான் இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் நான். அப்புறம் ஆஃப் பண்ணி தான் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு தான், இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வேகட்டுன்னு விட்டுட்டேன். மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தான் மசாலா சேர்ப்பேன் நான். நான் வந்து ஒரு நேரம் மேக்ஸிமம் ஒரு நேரம் ரெண்டு நேரம் ஊற்றி சாப்பிட்ற மட்டும் தான் வைப்பேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக, மஞ்சத்தூள், இது மட்டும் தான் மசாலா, வேறு எந்த மசாலாவும் இல்லை. நம்ம எப்போதுமே வழக்கம் போல் இந்த மசாலா சேர்ப்போம், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு சொரக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நான் எப்பொழுதும் வந்து விதையெல்லாம் எடுத்துருவேன். சில பேர் விதையோட போடுவாங்க, நான் விதையெல்லாம் எடுத்துருவேன். அதனால சொரக்காயோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஷேப்பு வேணுமோ, எவ்வளோ எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த பெ பெருசுக்கு நான் கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாகவும் போட்டாலும் நல்லா இருக்காது. மீடியமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சொரக்காவை சேர்த்துக்கலாம். கட் பண்ண சொரக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சொரக்காய் வந்து டக்குன்னு வெந்துடும். அந்த சொரக்காய் எல்லா சொரக்காயும் வெந்துடும். சொரக்காய்னாலே சீக்கிரம் வெந்துடும். சில பேர் வேக வச்சு தாளிப்பாங்க, சில பேர் தாளிச்சிட்டு வேக வைப்பாங்க. நான் தாளிச்சிட்டு தான் வேக வைப்பேன். ஒரு நேரம் வந்து வேக வச்சுட்டு தாளிப்பேன். எப்படி வேணாலும் பண்ணுவேன். சொரக்காய் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு டைம் நீர்ச்சத்து நிறைய இருக்குது சொரக்காவில். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த மசாலா விட்டுற வதக்கிட்டு நம்ம தேவையான தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்து காராமணியை சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியோட காராமணி வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் சத்து நிறைய தான் இருக்குது. நம்ம கழுவிட்டு வாஷ் பண்ணி நல்லா கழுவிட்டு தான் நம்ம வந்து வேக வைக்கிறோம், ஊற வைக்கிறோம். அப்புறம் வேக வைக்கும் போது தண்ணி மாதிரி தான் வேக வைக்கிறோம். அந்த தண்ணியை வந்து ஊற்றுறது நல்லது தான். எப்படி சுண்டல் வேக வச்ச தண்ணியை வந்து குழம்புல ஊற்றுவோமோ அது மாதிரி இதில் உள்ள வேக வச்ச தண்ணியோடு ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம நல்லது தான். மேக்ஸிமம் காயை வந்து வேக வச்சுட்டு நம்ம தாளிக்கக்கூடாது, அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். தாளிச்சிட்டு நம்ம வேக வேக வைக்கிறது நல்லது. நான் இப்போலாம் மேக்ஸிமம் காயை வந்து வேக வச்சுட்டு தாளிக்கவே மாட்டேன். தண்ணியை வடிகட்டுவாங்க சில பேர். நான் வந்து தண்ணி ஊற்றாம எண்ணெயிலே வேக வைப்பேன். ஏன்னா வந்து இந்த சத்தெல்லாம் நம்ம வந்து போயிடும்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன்.
இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்தளவுக்கு குழம்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து தேங்காய் வேறு நம்ம அரைச்சி ஊற்றுவோம். சில பேர் க பொட்டுக்கடலை போடுவாங்க. நான் பொட்டுக்கடலைலாம் போட மாட்டேன். வெறும் தேங்காய், சோம்பு இது ரெண்டையும் வச்சு தான் அரைச்சி ஊற்றுவேன். இந்த அளவுக்கு குழம்பு இருக்குன்னு பார்க்குறீங்க. சொரக்காய் வெந்துச்சுன்னா சின்னதாக ஆயிரும். இவ்வளோ சொரக்காய் இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆனால் வெந்துச்சுன்னா கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் இப்போ குழம்பு கொதிச்சு வரட்டும். நம்ம வந்து அடுத்தது வந்து காராமணி குழம்பு கொதிச்ச அப்புறம் காராமணியை சேர்த்துக்கலாம். சொரக்காவோட சுண்டல் போடலாம், மொச்சக்கொட்டையும் போட்டு செய்யலாம், காராமணி எல்லாத்துலேயும் போட்டு செய்யலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து இங்கேருந்து தான் கற்றுக்கிட்டேன். இங்கே சொல்லிக் கொடுத்ததுனால இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அவங்கள வச்சு தான் நான் இதை செஞ்சு பழகுனேன். ஒரு மெத்தடு தான் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. மற்ற மெ இதெல்லாம் நான் வந்து என்னோடய ஸ்டைலில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது மட்டும் போட்டு வைக்கலாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. கல் இதெல்லாம் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படியே என்னோடய ஸ்டைலில் இதை மட்டும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது அந்த டேஸ்ட்டு பிடிச்சனால அடிக்கடி நான் செய்வேன். சொரக்காய் வாங்கும் போதெல்லாம் இது மாதிரி காராமணியும் சுண்டல் மாதிரிலாம் போட்டு வைப்பேன் நான். இன்னும் குழம்பு கொதிக்கலை, மூடி வச்சுட்டு நல்லா அதை நான் காராமணி நல்லா வெந்துருச்சு. குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து காராமணியை சேர்த்துக்கலாம். தண்ணியோடு தான் சேர்க்க போகிறேன். அது வந்து காராமணி வந்து வேக வச்சு தாளித்து ஈவினிங் டைமில் கூட சாப்பிட்லாம். நல்லா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிரேவி மட்டும் செய்யலாம், சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வேணால் நம்ம செய்கிறது தான் குழம்பு மட்டும், நம்ம செய்கிறது தான் சாப்பாடு. அதை மட்டும் நம்ம வந்து செய்கிறது எது வேணாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சிருக்கு, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கா, நல்லா சொரக்காவும் நல்லா வெந்துருச்சு. எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனா எந்த அளவுக்கு வந்து தண்ணி வற்றிருச்சு பாருங்கள். இப்போ வந்து அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவும் சோம்பும் தான் அரைச்சிருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. இதை நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிடலாம். நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் வேறு டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் வந்து இன்றைக்கி என்ன இருந்ததுன்னா, நம்ம வீட்டில் வந்து மாங்காய் இருக்குது. மாங்காய் தான் சைடிஷாக வைக்க போகிறோம். பச்சை மாங்காய் தான். அது வந்து உப்பில் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து சைடிஷாக வச்சுக்க போகிறேன். ஏன்னா மாங்காய் வந்து எதில் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து மாங்காய் சீசனுக்கு ஒன்று ரெண்டு இருக்குது, அங்கங்கே விற்கிறாங்க, அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உண்மையிலேயே இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சுண்டலோ அது மாதிரி காராமணியோ வச்சா வந்து நல்லா சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள்.
நம்ம வந்து குழம்புனா அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும் குழம்பு. எந்த குழம்பா இருந்தாலுமே நம்ம வந்து தண்ணியாக இருக்கும், நம்ம ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். அது மாதிரி தான் இந்த குழம்பும். இப்போ தான் தண்ணியாக இருக்க மாட்டேன் இருக்குது, நம்ம ஆறுனதுக்கு பாருங்கள் ரொம்ப கெட்டியாயிரும். எந்த அளவுக்கு குழம்பு கெட்டியாக இருக்குது பாருங்கள். குழம்பு ஒரு அடி லஞ்சுக்கு பேக் பண்ணதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். பாக்ஸ்லாம் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து லாஸ்ட்டில் நான் தான் சாப்பிட்டேன். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருந்துச்சு டேஸ்ட்டு உண்மையிலேயே. காராமணி நல்லா வெந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சொரக்காய் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். ஓகே பாய். காராமணிலாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.